இல்ல Draw-க்கு ஆடினா அது ஒரு மிகப்பெரிய கேவலமா? எனக்கு புரியல. Draw-க்கு ஆடினா ஒரு அசிங்கமா போயிருச்சு இப்போ. ஏய் கேவலம் Draw-க்கு ஆடிட்டு இருக்கிறான்டா. ஓ, இந்த டிரால எத்தனை பேர் டெஸ்ட் கிரிக்கெட்ல மிகப்பெரிய லெஜண்டா கருதப்பட்டிருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியுமா? எத்தனை பேர் டெஸ்ட் கிரிக்கெட்ல அன்னைக்கு டேல வந்து அந்த டீம் மேட்சை வந்து தோக்காம டிரா ஆக்குனதுக்காகவே ஒரு ஹீரோவா கொண்டாடப்பட்டாங்க, அந்த கிரிக்கெட் லெஜண்ட்ஸால பாராட்டப்பட்டாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியுமா? இன்னைக்கு ஒரு டிராக்கு விளையாடுனா அது ஒரு பெரிய அசிங்கமா? Play for the win, don't play for the draw. இது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல. நீ ஜெயிக்கிறதுக்காக விளையாடணுன்றது சூப்பர், ஆனா அதே நேரத்துல நீ தோக்க கூடாதுங்கிறதுக்காகவும் விளையாடணுங்கிறது தான் நம்ம பார்த்த கிரிக்கெட்டு. இன்னைக்கு வந்து தோத்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் கவலை கிடையாது, டிரா வச்சு என்ன பண்ண போறோம், டிராலாம் எதுக்குறா மாப்ள, ஜெயிக்கிறதுக்கு ஆடுறா, தோத்தாலும் பரவாயில்லன்றாங்க. அந்த தோத்தாலும் பரவாயில்லன்ற ஆட்டிடியூட் தான் இங்க பிரச்சனை அப்படிங்கறதான் மெயினா இந்த வீடியோல நான் வந்து எம்பசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். தோத்தாலும் பரவாயில்லையா? நான் கேட்கிறேன், பரவாயில்லையா? நம்ம யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் இந்த டிரா வந்து ரொம்ப அசிங்கமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர், விவிஎஸ் லக்ஷ்மண்லாம் எத்தனை மேட்சஸ் வந்து இந்த லாஸ்ட் இன்னிங்ஸ்ல அவுட் ஆயிடக்கூடாதுன்னு ஆடி இருக்காங்க. ராகுல் டிராவிட், விவிஎஸ் லக்ஷ்மண்லாம் எத்தனை மேட்சஸ் சேவ் பண்ணிருக்காங்க. கொட்டை எழுத்துல ஹெட்லைன்ஸ்ல மொத்த பக்கத்துல ஒரு sports news, the first page, ஒரு இங்கிலீஷ் பேப்பர்ல, தமிழ் பேப்பர்ல முதல் பக்கம், Dravid saved India, the wall stands tall, Laxman shines in Australia, India roars high. எத்தனை வாக்கியங்கள் நம்ம பார்த்திருக்கோம் முதல் பக்கத்துல. அதெல்லாம் வந்து நீங்க தோத்து போனதுக்காக வந்த வார்த்தைகளா, வாக்கியங்களா? மேட்சை சேவ் பண்ணிருக்கீங்க. நீங்க டிரா பண்ணீங்க, தோத்தீங்க, ஜெயிக்கீங்க இல்ல, you have saved the match அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம். என் டீம் தோக்க இடத்துல இருந்துச்சுடா, அதை தோக்க விடாம நான் புடிச்சு இழுத்தேன்டா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு போராளிக்கான ஒரு அர்த்தம். அந்த போராட்டம், அந்த போராளின்ற வார்த்தைகள்லாம் இப்ப போர் அடிச்சு போச்சு. ஏய் டிராக்கு ஆடுறான்டா அப்படின்னு அசிங்கமா பாக்குறோமா? இன்னைக்கு நான் கேட்கிறேன், இந்தியா இந்த மேட்சை எல்லா இடங்கள்லையுமே டிரா பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் வச்சிருந்துச்சு, ஆனா டிரா பண்ணல. ஏன்? ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு நல்ல பவுலிங் யூனிட் இருக்குது. நான் டே 5ல என்ன அடிச்சிட போறான் இங்கிலாந்து, 300, 320, 350, 400 அடிச்சிருவானா அவன் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இதுல நம்ம வந்து இருந்துட்டோம். இன்னைக்கு ஆப்போனண்ட்டை நம்ம எந்த அளவுக்கு வந்து ஆப்போனண்டா பாக்குறோமோ, நீ உன்னை விட நான் கெத்துடான்னு நினைக்கிறோமோ, அதே நேரத்துல ஆப்போனண்ட்டை ரெஸ்பெக்ட் நம்ம பண்ணணும். ஒரு சூப்பரான பவுலிங் ஸ்பெல் போட்டா எத்தனையோ பேட்ஸ்மேன் வந்துட்டு வெல் பவுல்டு அப்படின்றாங்க. ஒரு சூப்பரான ஷாட் ஆடினா பவுலர்ல இருந்து கேப்டன்ல இருந்து எல்லாருமே செஞ்சுரிக்கும் டபுள் செஞ்சுரிக்கும் பேட்ஸ்மேன் பார்த்து கை தட்டுறாங்க, தட்டி கொடுக்குறாங்க. So we have to respect other cricketers. அதே நேரத்துல அவங்க நம்மளோட நல்லா விளையாடிடுவாங்க அப்படின்னு நம்ம அவங்களோட அவுட் ஸ்மார்ட்டும் பண்ணணும் அதே நேரத்துல. ஆனா இன்னைக்கு இந்தியா என்ன பண்ணிருக்குது அப்படின்னா, டே 4ல டக்கு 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 டக்குன்னு ஆடி முடிச்சிருவோம், வேக வேகமா ஆடு, ஓகே சூப்பர், எல்லாத்தையும் நான் பாராட்டுறேன். ரிஷப் பண்ட் செஞ்சுரி போட்டாரு, வெறித்தனமா ஆடினாரு, 140 150 பால்லே 120 அடிக்கிறார், ரைட் ஓகே, தோத்து போயிட்டீங்களே.
அதை வச்சு என்ன பண்றது? இப்போ டிரா வச்சு என்ன பண்றது நீங்க கேக்குறீங்க, அந்த century வச்சு என்ன பண்றதுன்னு நான் கேக்குறேன். அந்த century எதுக்கு இப்போ தோத்துட்டீங்க அந்த century வச்சு? சோ இங்க எத்தனை ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடுறோன்றது விஷயமே இல்ல டெஸ்ட் கிரிக்கெட்லன்றத மீண்டும் யாருமே இங்க புரிஞ்சுக்கலன்றதான் வருத்தமாகுது. பேஸ்பாலையே கொண்டு வந்த அந்த இங்கிலாந்து கிரிக்கெட் டீமே கடைசியில டே 5ல அழகா பார்த்து பார்த்து பொறுமையா விளையாடினான்ல, லாஸ்டா அவன் அடிக்க வேண்டியது வெறும் ஒரு 100 ரன்னு. அந்த மழையெல்லாம் வந்து நடுவில் ஒரு சின்னதா ஸ்டாப் ஆகி அதெல்லாம் போச்சு, ரைட் ஓகே. கடைசியில அப்ப ஒரு 60 ரன் அடிக்க வேண்டியது இருந்துச்சு. எவ்வளவு பொறுமையா பார்த்து விட்டுறக்கூடாதாடே அப்படின்னு ஆடினாங்க. அவங்க தானே பெரிய பேஸ்பாலு, அவங்களே கடைசியில பார்த்து பொறுமையா ஆடினதையும் ஒரு செஷன்ல ஒரு இடத்துல பார்த்தோம் நம்ம. அப்ப அதை எப்படி அவங்களால ஆட முடிஞ்சது? பட் நம்ம பேஸ்பால் அவங்க கிட்ட இருந்து பார்த்து அவங்கள மாதிரி ஆடணும்னு ட்ரை பண்ற நம்ம டே 4ல தைரியமா விட்டு வளாசினுக்கிறோம், என்ன ஆச்சுரா போறானுங்க அவனுங்க அப்படின்னு. இதுதான் நம்ம பண்ண பெரிய தப்பு. டிராக்கு ஆடணும் அப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனா தோக்காம இருக்கவாது ஆடி இருந்திருக்கணும். மைண்ட்ல கொஞ்சமா நம்ம இந்த 3 செஷனை கையில கொடுத்தா அவன் செஷனுக்கு 100 120 ரன் தாராளமா அடிக்கிறவன். இந்த பிச்சு ஹெட்டிங்லி வந்து அவ்வளவு அற்புதமா இருக்குது. அவன் ஆக்சுவலா என்ன பண்றது? நம்மள்ட்ட பும்ரா தவிர ஒரு பவுலர் கிடையாது நம்ம கிட்ட. என்ன பண்ண போறோம் அப்படின்றத ஏன் யோசிக்கல? ஏன் ஒரு பேட்ஸ்மேன் கூட நின்னு பொறுமையா இல்ல? வர்றவங்களா சுத்துறாங்க, வர்றவங்களா சுத்துறாங்க, 6-4 கிடைக்குது. ஆனா அதே மாதிரி அட்டாக்கிங்ல தானே அவுட்டும் ஆகுறீங்க. ஏன் இன்னும் ஒரு செஷன் எக்ஸ்ட்ராவா நீங்க டே 5 மார்னிங் செஷனையும் ஆடி முடிச்சிருந்து, அது ஆடி இருந்தா மேட்ச் டிரா ஆயிரும்டா. அவங்கள எப்படி நம்ம ரெண்டே செஷன்ல வந்து 10 விக்கெட் எடுக்கிறது? ஓ, 3 செஷன் கொடுத்து மட்டும் நீங்க 10 விக்கெட் எடுத்துட்டீங்க. இப்ப இல்ல 3 செஷன் மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி நாள் வேற ஒரு 5 ஓவர், அதுல ஒரு 21 ரன் அடிச்சான் அவன், அதெல்லாம் அடிக்க விட்டாச்சு. சோ இவங்க வந்து ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும் தான் ஆடணுமாமா, தோக்கிறதுக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமா நான் இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். சோ ஒரு மேட்ச் சிச்சுவேஷனை இந்த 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 T20 மோகத்திலையும் பேஸ்பால் மோகத்துல உருப்படியா ஆடக்கூடிய டெஸ்ட் கிரிக்கெட்டை இழந்துட்டே வரக்கூடிய நம்ம இந்திய அணிக்கு ஒரு வேக்கப் கால் தான் இந்த மேட்ச் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனிமேலையாவது ஒரு சிச்சுவேஷனை பார்த்து அடிச்சு ஆடுங்க, என்ன வேணா ஆடுங்க, 6 4 ஸ்ட்ரைக் ரேட் 100 120 கூட ஆடுங்க, 200 ஸ்ட்ரைக் ரேட் T20 மாதிரி கூட ஆடுங்க. ஆனா இந்த மேட்சை இதுக்கப்புறம் நம்ம தோக்க போறோம் தெரிஞ்ச இந்த மாதிரி ஆட போறீங்களான்றதான் என் கேள்வி. செகண்ட் இன்னிங்ஸ்ல இன்னும் பொறுமையா நம்ம டீம் விளையாடி இன்னும் ஒரு செஷன் பேட் பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. தோக்க போறதுக்கான ஒரு வழியை வகுத்து கொடுத்துருக்குறாங்க இங்கிலாந்து டீமுக்கு. எப்போ உனக்கு நான் 3 செஷன் கொடுக்குறேன் ஃபுல்லா, நீ அடிச்சுக்க, நான் அவசர அவசரமா ஆடி அறக்க பறக்க அவுட் ஆயிட்டு கிளம்ப போறேன் அப்படின்னு நடந்தது பெரிய தப்பு அப்படின்றத நான் சொல்றேன். உங்களுடைய கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பாக்குறேன். அதுவரை விடைபெறுது உங்களுக்கு. Okay, bye.